வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். சர்வதேச சந்தைகளில் இந்தியாவின் மதிப்பு அதிகரித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். நித்தி ஆயோக் அமைப்பை மத்திய அரசு மாற்றியமைத்துள்ளது. கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் திறக்கப்படும் தண்ணீரின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. மின் கட்டண உயர்வை தமிழக அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் கோவை அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் திருச்சி அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். சர்வதேச சந்தைகளில் இந்தியாவின் மதிப்பு அதிகரித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் எவ்வாறு நாட்டின் பொருளாதாரத்தை உலக அரங்கிற்கு கொண்டு சென்றுள்ளது என்பதை பிரதமர் சமூக ஊடகங்கள் வாயிலாக பகிர்ந்துள்ளார். இங்கிலாந்து, ஜெர்மனி மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளுக்கு இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்ட சைக்கிள்கள் ஏற்றுமதி செய்யப்படுவது அதிகரித்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச சந்தைகளில் இந்தியாவின் செல்வாக்கு அதிகரித்து வருவதையே இந்த வளர்ச்சி எடுத்துக்காட்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பீகார் மாநிலத்தில் தயாரிக்கப்பட்ட காலணிகள் ரஷ்ய ராணுவத்தின் ஒரு பகுதியாக மாறியிருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர், இந்திய தயாரிப்புகள் மீது சர்வதேச அளவில் வளர்ந்து வரும் எதிர்பார்ப்பை இவை எடுத்துக்காட்டுவதாக கூறியுள்ளார். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின்போது காஷ்மீரில் தயாரிக்கப்படும் கிரிக்கெட் மட்டைகளுக்கு அதிக தேவை இருந்தது என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்திய ரஷ்ய கூட்டு தயாரிப்பில் உருவான பிரம்மோஸ் ஏவுகணை, இந்தியாவின் டிஜிட்டல் தொழில்நுட்பம் ஆகியவையும் சர்வதேச அளவில் வரவேற்பை பெற்றுள்ளதையும் பிரதமர் திரு நரேந்திர மோடி சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். நித்தி ஆயோக் அமைப்பை மத்திய அரசு மாற்றியமைத்துள்ளது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் ஆகியோருடன் மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அலுவல் சாரா உறுப்பினராக செயல்படுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி, சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா, எஃகு மற்றும் உருக்குத்துறை அமைச்சர் திரு ஹெச் டி குமாரசாமி, சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறை அமைச்சர் திரு ஜித்தன் ராம் மாஞ்சி, பஞ்சாயத் ராஜ் துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங், சமூக நலம் மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் டாக்டர் வீரேந்திரகுமார், சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு, பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் திரு ஜுவல் ஓரம், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி, உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் திரு சிராக் பாஸ்வான், திட்ட அமலாக்கத்துறை அமைச்சர் திரு ராவ் இந்தர்ஜித் சிங் உள்ளிட்டோர் மாற்றியமைக்கப்பட்டுள்ள நித்தி ஆயோக் குழுவில் இடம்பெற்றுள்ளனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி நித்தி ஆயோக்கின் தலைவராக தொடர்ந்து நீடிப்பார் என்று மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின் கட்டண உயர்வை தமிழக அரசு திரும்பப் பெற வேண்டும் என்று பிஜேபி தேசிய மகளிரணி தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் கேட்டுக் கொண்டுள்ளார். கோவையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மின் கட்டண உயர்வால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதோடு சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களும் பெரிதும் பாதிக்கப்படும் என்று கூறியுள்ளார். எனவே மின்கட்டண உயர்வை தமிழக அரசு மறுபரிசீலனை செய்து குறைக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
மின் கட்டண உயர்வை தமிழக அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்றும் மாதாந்திர மின் கணக்கீட்டை அமல்படுத்த வேண்டும் என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சியின் மாநில செயலாளர் திரு கே பாலகிருஷ்ணன் விடுத்துள்ள ஒரு அறிக்கையில், புதிய மின் உற்பத்தி திட்டங்களை அரசே செயல்படுத்தி குறைந்த கட்டணத்தில் மின் விநியோகம் செய்வதுதான் தமிழகத்திற்கு தேவையான மின் கொள்கையாக இருக்கும் என்று கூறியுள்ளார். தனியாரிடமிருந்து அதிக விலைக்கு மின்சாரத்தை வாங்குவது, அதன் மூலம் ஏற்படும் நெருக்கடியை மக்கள் மீது திணிப்பது சரியல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்தவொரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி. ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை. பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள். டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது.
ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் இடைநிலை ஆசிரியர் பணிக்கான தேர்வில் கூடுதலாக ஆயிரம் இடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. இடைநிலை ஆசிரியர் பணிக்கான நேரடி நியமனம் தொடர்பான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் ஏற்கனவே வெளியிட்டிருந்தது. ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தெட்டு காலி பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட இருந்த நிலையில் தற்போது கூடுதலாக ஆயிரம் இடங்களை சேர்த்து ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி இடைநிலை ஆசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வு வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த தேர்வை எழுத இருபத்தி ஆறாயிரத்து ஐநூற்று பத்து பேர் விண்ணப்பித்துள்ளதாக தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. இஸ்லாமியர்களால் முகரம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. நபிகள் நாயகத்தின் பேரன் ஹசேன் அலியின் தியாகத்தை குறிக்கும் வகையில் முகரம் அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தாகிய ஊர்வலங்களுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் திறக்கப்படும் தண்ணீரின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து தமிழகத்திற்கு வரும் தண்ணீரின் அளவு இருபதாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் கர்நாடக அணையான கபினி அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இந்த அணைக்கு வரும் தண்ணீர் முழுவதும் உபரி நீராக காவிரி ஆற்றில் திறந்துவிடப்படுகிறது. கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து சுமார் நாற்பதாயிரம் கனஅடி தண்ணீர் நேற்று மாலை முதல் திறக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஒகேனக்கல் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி வினாடிக்கு சுமார் இருபதாயிரம் கனஅடியாக தண்ணீர் வரத்து உள்ளது. பிரதான அருவி, சினி அருவி, ஐந்தருவி பகுதிகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து கொட்டுகிறது. சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி அருவிகளில் குளிப்பதற்கும் பரிசல் பயணம் மேற்கொள்ளவும் தருமபுரி மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. மேலும் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதால் கரையோரம் தாழ்வான பகுதிகளில் வசிப்போர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தி வருகிறது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களின் மலைப்பகுதிகளின் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்ட மலைப்பகுதிகளின் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். ஓமன் தலைநகர் மஸ்கட்டில் மசூதி ஒன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் இந்தியர் உட்பட ஆறு பேர் உயிரிழந்தனர். மற்றொரு இந்தியர் படுகாயமடைந்துள்ளார். இந்தியா கொரியா இடையிலான விரிவான பொருளாதார ஒத்துழைப்பு ஒப்பந்தம் தொடர்பாக இரு நாடுகளின் பிரதிநிதிகள் இன்று சியோலில் சந்தித்து பேச உள்ளனர். நீட் வினாத்தாள் கசிவு தொடர்பாக மேலும் இரண்டு பேரை மத்திய புலனாய்வுத் துறையினர் கைது செய்துள்ளனர். மிகப்பெரிய திருவிழாக்களில் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த ஜார்க்கண்ட் மாநில அரசு முன்வந்துள்ளது. தில்லி கலால் கொள்கை தொடர்பான வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள அம்மாநில முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்துள்ள ஜாமீன் மனு மீதான விசாரணை இன்று தில்லி உயர்நீதிமன்றத்தில் நடைபெறவுள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் சுமார் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பால் பதப்படுத்தும் மையம் அமைப்பதற்கான கட்டுமானப் பணிகள் விரைவில் தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தில் இந்த ஆண்டு ஏழாயிரம் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு தொன்னூற்றி ஒன்பது கோடி ரூபாய் கல்விக்கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து அம்மாவட்டத்திற்கான கண்காணிப்பு அலுவலர் திரு அரவிந்த் மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகளுடன் நேற்று ஆய்வு நடத்தினார். காஞ்சிபுரம் மாவட்டம் பழைய சீவரம் பாலாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள தடுப்பணையை மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் நேற்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு நடத்தினார். திருப்பத்தூர் மாவட்டம் புதூர்நாடு மலைப்பகுதியில் பழங்குடியினர் நல மாணவர்கள் விடுதியினை மாவட்ட ஆட்சியர் திரு தர்பகராஜ் நேற்று திறந்து வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் கோவை அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் திருச்சி அணியை வென்றது. கோவையில் நேற்று நடைபெற்ற போட்டியில் முதலில் விளையாடிய திருச்சி அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று இருபத்தி நான்கு ரன் எடுத்தது. நூற்று இருபத்தி ஐந்து ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய கோவை அணி பதினாறு புள்ளி ஒரு ஓவரில் இரண்டு விக்கெட்டை இழந்து இலக்கை எட்டியது. கோவையில் இன்று நடைபெறவுள்ள போட்டியில் திண்டுக்கல் அணி திருப்பூர் அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி மாலை மணி ஏழு பதினைந்துக்கு தொடங்குகிறது. ஸ்வீடன் ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் சுமித் நாகல் வெற்றி பெற்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற போட்டியில் சுமித் நாகல் ஆறு நான்கு, ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் ஸ்வீடனின் இலியாஸ் ஒய்மரை வென்றார். நாளை நடைபெறவுள்ள காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் அவர் அர்ஜென்டினாவின் மேரியானோ நவோனியை எதிர்கொள்கிறார். ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்பதற்காக இந்திய அணியினர் இலங்கை சென்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சர்வதேச சந்தைகளில் இந்தியாவின் மதிப்பு அதிகரித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். நித்தி ஆயோக் அமைப்பை மத்திய அரசு மாற்றியமைத்துள்ளது. கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் திறக்கப்படும் தண்ணீரின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது.
மின் கட்டண உயர்வை தமிழக அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் கோவை அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் திருச்சி அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.